ஹாய் மக்களே, நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். புளிக்குழம்புக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் நீங்களும் சேர்ப்பீங்களான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சது இதுதான். நான் இதை தான் போட்டு வறுத்து அரைப்பேன். பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்து வறுத்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, ஜீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், இது மட்டும்தான் நான் சேர்ப்பேன் புளிக்குழம்புக்கு சொல்கிறேன் நான். இது இதை நல்லா எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் இப்படி தான் சேர்ப்பேன் புளிக்குழம்புக்கு. நீங்கள் இதில் வேறு என்னென்னலாம் சேர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச இதுதான். ஆனால் இதுக்கே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, இன்றைக்கி லைவ் போடுவீங்களா, இல்லைனா நான் துபாய் பார்த்து கிளம்பலாமா, சீக்கிரமாக சொல்லுங்கன்றிருக்காரு. நண்பா, நான் சொல்கிறது நீங்கள் துபாய் துபாயை பார்த்து நீங்கள் சீக்கிரமாக பையன் மூட்டையெல்லாம் கட்டின்னு கிளம்பலாம், சரிங்களா? அப்படியே போனீங்கன்னா எனக்கும் துபாயில் வந்து ஏதோ ஒட்டகம் மேய்க்கிற ஒட்டகம் மேய்க்கிற வேலை இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை ஒட்டகத்துக்கு பால் காய்க்கிற க கறக்கிற வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தால் ஒரு வேலையை சொல்லி கொடுங்க. இங்கே நிறைய வேலை தேடியாச்சு, கிடைக்கல. அதனால் நீங்கள் துபாய்க்கு போனால் நீங்கள் கிளம்பிடுங்க, நான் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி துபாய்க்கு வந்துடுறேன், சரிங்களா? ஒட்டகம் மேய்க்கிற ஒட்டகம் மேய்க்கிற வேலையை வாங்கி கொடுங்க, அதை வச்சாவது பொழைச்சிக்கலாம். அப்புறம் போகும்போது கொஞ்சம் அட்ரஸை கொடுத்துட்டு போங்க தலைவா, சரிங்களா? என்ன address? Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய், இதானே? கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அட்ரஸை தேடி. இன்றைக்கி லைவ் இருக்கா இல்லையா சீக்கிரம் சொல்லுங்கள், நான் துபாய்க்கு கிளம்புறேன். இல்லைண்ணா ஆ கிளம்புங்க கிளம்புங்க, துபாய்க்கு நீங்கள் கிளம்புங்க. ஓகே, இது நல்லா சீக்கிரமாக வ வறுபட்டுருச்சு. நான் இது கூடயே பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வெந்தயம் சரிங்களா? எல்லாம் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வாசனைக்கு தான் வெந்தயம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு க காஞ்ச மிளகா வச்சுருக்கேன், எட்டு காஞ்ச மிளகா. அதுவே இன்னும் கம்மி தான் நினைக்கிறேன், இன்னும் ஒன்றும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒம்பது காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு.
இவ்வளோ தான் நான் வந்து புளிக்குழம்புக்கு சேர்க்குற ஐட்டம். திருப்பி இதை நான் பவுட்ரு பண்ணி அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் புளி கொ புளியை நல்லா திக்காக கரைச்சிட்டு அதை கொதிக்க வச்சு இந்த பவுட்ரு கொட்டிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு காலை கொஞ்சம் காஞ்ச காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் தாளிக்கும் போது போடுவேன். இப்போ இந்த ஐட்டம் மட்டும்தான் நான் வந்து புளிக்குழம்புக்கு சேர்ப்பேன், சரிங்களா? நீங்களாம் என்னென்ன சேர்ப்பீங்க, நான் எதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா அப்படின்ற மாதிரி கூட தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வேறு என்ன சேர்க்கலான்ட்டு. எப்பயும் நான் இதை தான் யூஸ்வலாக பண்ணுவேன், இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் தான் போட்டு பண்ணுவேன், புரியுதுங்களா? என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஒன்றுமே ஐடியா இல்லை. தயிர் சாதம் வச்சலான்னு பார்த்தேன். என் பையனா தயிரான்னு கேட்டான். சரி வேண்டாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதமும் வெந்துட்டுருக்கு. இப்போ இதுக்கு தொட்டுக்க தான் என்னன்னு தெரியல, உருளைக்கிழங்கும் இல்லை. இதுக்கு தொட்டுக்க என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. தொட்டுக்க இருந்தால் தான் புளி சாதம் சாப்பிட முடியும். ஒன்றும் ஐடியா வரல அதுக்கு என்னன்ட்டு. பார்க்கலாம் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. ஒரு மாதிரி யோசிச்சுட்டே தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வாசனை கம கமன்னு வருது. இந்த கோவிலில் சொல்லுவாங்க இல்லைங்களா, கோவிலில் குளிக்கிற கொடுக்குற புளியோதரை ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுப்பாங்க, செம வாசம் சூப்பராக இருக்கும். அதில் வேறு என்ன அடிஷ்னலாக சேர்க்குறாங்க, எள்ளு சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். எள்ளு சேர்ப்பாங்களான்னு தெரியல, நானாக சொல்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தான் பண்ணாலும் அந்த வீட்டில் பண்ணுறப்போ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அரைச்சிட்டு புளி சாதம் நான் எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு அந்த புளியோதரை குழம்பு ரெடியானதுக்கப்புறம் காமிக்கிறேன், எப்படி கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்குன்ட்டு. ஒன்று தெரியுங்களா, ஒருத்தவங்க சமையல் நல்லா இருக்குமா என்ன அப்படின்றது அவங்களுடைய அந்த குழம்பு, அந்த கலரு, அந்த அந்த மாதிரி விஷயத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்க சமையல்லாம் நல்லா இருக்குமா எப்படி அப்படின்ட்டுன்னு. இன்னொரு விஷயம், அவங்க வீட்டையும் கிச்சனையும் எப்படி க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படின்றத வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவங்க எப்படி எப்படிப்பட்டவங்க, எப்படி வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறாங்களா, எப்படி அவங்க கேரக்டர் எப்படி என்னன்ற ஒரு விஷயம் நம்ம அதிலே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நானும் இப்போ இப்போ தான் வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி, ஏன்னா வேலைக்கு ஓடிக்கிட்டே இருந்ததால் அதில் வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கே என்னால் பண்ண முடியல. காலையில் போனால் நைட்டு தான் வருவேன். இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஏற கட்டிட்டு எது எது வேணும் வேணான்றலாம் தூக்கி போட்டு இப்போ தான் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சன் ஓரளவு க்ளீன் ஆகிடுச்சு, ஃப்ரிட்ஜு க்ளீன் ஆகிடுச்சு, ஹால் ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த ரூம் மட்டும் இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகேங்களா? நல்லா இது இன்னும் கொஞ்சம் கடலைப்பருப்பு இதுவாகணும். இது நல்லா வறுக்கும்போது வாசனை நல்லா இருக்குது. ஆமாம் கரெக்டு, எள்ளு கொஞ்சம் போடுவாங்க. ஒரு நிமிஷம்.
கரெக்டு தலைவா, எள்ளை மறந்துட்டேன். எள்ளும் சேர்ப்பாங்க தான். கரெக்டு, நானே வந்து நானே சிந்திச்சேன். நீங்களாம் வந்து கமெண்ட்டை கழுவி ஊற்றுக்கு முன்னாடியே நான் உஷாராயிட்டேன். ஆமாம், நானே வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் கோவிலில் வந்து புளி சாதத்துக்கு எள்ளு ஆட் பண்ணுவேன். இதை கண்டிப்பாக சேர்க்கணும் தான். நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இன்னும் ஒன்று, நல்லெண்ணெய் போட்டு தான் வந்து சாப்பாடு வந்து கிளறுவாங்க. அது இன்னும் செம டேஸ்ட்டு, வாசனை சூப்பராக இருக்கும். இதுக்கு தகுந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் விரையாக தான் வடித்து எடுக்கணும். போதுங்க, சாதமும் கரெக்டாக அந்த பதத்துக்கு எழுந்திரிச்சு வெற வெ விரையாக இருக்குது மீடியமாக. அப்போ தான் சாப்பாடு நல்லா பொல பொல பொலன்னு இருக்கும். சரிங்களா? நான் இந்த இந்த இதுவும் புளியோதரையும் ரெடி பண்ணிவிட்டு சாதமும் வடிச்சிட்டு கடைசியில் நான் இதை எப்படி ஃபினிஷ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சரிங்களா? பை, டாட்டா.